தமிழ் சினிமாவில் பாலியல் தொல்லை, மிரட்டப்படும் நடிகைகள், அறிக்கை வந்தால் ஐநூறு பேர் சிக்குவாங்கன்னு ரேகா நாயர் அவர்கள் சமீபத்தில் பேசியது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. புகார் கொடுத்து அதற்கு நடவடிக்கை எடுக்கும் நிலைமையில் தமிழ் சினிமா சங்கங்கள் இருக்கிறதா என்று நடிகை ரேகா நாயர் கேள்வி எழுப்பியுள்ளார். மலையாள திரையுலகில் நடக்கும் பாலியல் சீண்டல்களை ஹேமா கமிட்டி அறிக்கை தோலுரித்து காட்டிய நிலையில் அது பற்றி நடிகை ரேகா நாயர் பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். அதில் அவர் கூறியதாவது, சினிமா தோன்றிய காலத்திலிருந்தே பாலியல் சீண்டல்கள் இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் ஊடக வளர்ச்சி இல்லாததால் அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த திரையுலகில் இருந்தவர்கள் ஏராளம். அதே நேரத்தில் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துப்போகாமல் சினிமாவை விட்டே வெளியேறியவர்களும் நிறைய பேரும் உள்ளனர். தமிழ் சினிமாவில் இது போன்று பாலியல் சீண்டல்கள் நடக்கிறதா என்கின்ற கேள்விக்கு பதிலளித்த ரேகா நாயர், ஒன்றா இரண்டா நிறைய இருக்கு, லட்சக்கணக்கானது இருக்கு. நான் குரல் கொடுத்தா எனக்கு இங்க சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காது, அதனாலேயே பல நடிகைகள் குரல் கொடுப்பதில்லை. மலையாளத்திலாவது பத்து இருபது விக்கெட்டு தான் விழுது, இங்க தமிழ் சினிமாவில் லிஸ்ட் எடுத்து பார்த்தால் ஐநூறு அறுநூறு விக்கெட் விழும் எனவும் பேசியுள்ளார். இங்கு திறமையாளர்களை மதிப்பதில்லை. நல்ல நடிக்க டான்ஸ் ஆட தெரிந்தவர்களை காட்டிலும் யார் சொல் பேச்சை கேட்பார்களோ அவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கிறார்கள். இப்போ ஒரு நடிகை குரல் கொடுத்தால் மற்ற ஆண் நடிகர்களின் மிரட்டல்களுக்கு ஆளான பெண்கள் இங்கு அதிகளவில் இருக்கிறார்கள். பல நடிகைகள் வீடு உடைக்கப்பட்டிருக்கு. மலையாளத்தில் உச்சத்தில் இருந்த நடிகை இந்த ஊரை விட்டே ஓடும் அளவிற்கு இங்கு பிரச்சனை செய்திருக்கிறார்கள். புகார் கொடுத்து அதற்கு நடவடிக்கை எடுக்கும் நிலைமையில் தமிழ் சினிமா சங்கங்கள் இருக்கிறதா என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறிதான். ஆபீஸ் போனா ஆளே இருக்க மாட்டாங்க. விஷால் செருப்பால அடிங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் சொல்றதுக்கு முன்னாடியே நான் அடிச்சிட்டேன். அடி வாங்கினவங்களை நீங்க எங்க போய் வச்சிருக்கீங்க, அவருடைய பதவியை பறித்தீர்களா என ரேகா நாயர் சராமரி கேள்விகளையும் எழுப்பியுள்ளார். அது மட்டுமல்லாது தொடர்ந்து பேசிய அவர், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டே ஒரு ரியாலிட்டி ஷோ முடிந்து பல பெண்களை மேனேஜர்கள் அழைத்து சென்றார்கள். அதை நான் அந்த ஷோவிலேயே ஓப்பனாக கூறினேன். அது நடந்து பத்து வருஷம் ஆச்சு. இப்பயும் அதே தான் பேசுகிறோம். மலையாளத்தில் மட்டுமல்ல அனைத்து மொழி சினிமாவிலும் இதுபோன்று பாலியல் அத்துமீறல்களை இருந்து கொண்டேதான் இருக்கின்றன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு கருத்து குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.